Welcome by students, viewers and respectable people to my channels, right students and viewers. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது 12th உயிரி விலங்கியல் பாடத்திட்டத்தில் ஆறாவது லெசன் பார்த்துட்டு இருக்கிறோம். ஆறாவது லெசனோட பேர் பரிணாமம், இங்கிலீஷில் எவல்யூஷன் சொல்லுவோம். இந்த லெசனில் இன்றைக்கி நம்ம விறுவிறுப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் எதிர்பார்க்குற தலைப்பு என்ன பார்த்தீங்கன்னா புவியியற்கால அட்டவணை. புவியியற்கால அட்டவணை, ஜியோலாஜிக்கல் டைம் ஸ்கேல். வாங்க உள்ள தலைப்புக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்குற தலைப்பு 6.2 புவியியற்கால அட்டவணை. புவியியற்கால அட்டவணை இங்கிலீஷில் ஜியோலாஜிக்கல் டைம் ஸ்கேல். அதாவது இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த புவி தோன்றியதிலிருந்து இன்றைய சமீப காலம் வரை பல பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. ஸோ அந்த பிரிவுகளில் எப்படி எப்படின்னு நடந்திருக்கலாம், எந்தெந்த உயிரினங்கள் வாழ்ந்திருக்கலாம் ஒரு ஊகிச்சு சில வரலாற்று தகவலை கொடுத்துருக்குறாங்க. வாங்க உள்ள போகலாம். புவியின் வரலாற்று காலத்தை, புவியினுடைய வரலாற்று காலத்தை பல பெருங்காலங்களாக பிரித்துள்ளனர். புவியினுடைய வரலாறு பெரிய வரலாறு. ஸோ அதைய பெருங்காலங்களாக ஈராவாக பிரிச்சிருக்கிறாங்க. அந்த பெருங்காலங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பேலியோசோயிக் பெருங்காலம், மீசோசோயிக் பெருங்காலம், சீனோசோயிக் பெருங்காலம். டைரக்ட் இங்கிலீஷில் பேலியோசோயிக் ஈரா, மீசோசோயிக் ஈரா, சீனோசோயிக் ஈரான்னு சொல்லுவார். ERA, ஈரானா பெருங்காலம் அப்படின்னு பிரிச்சுக்கிறாங்க. ஸோ இப்போ சமீப பெருங்காலங்களை, இப்போ கடைசியாக நடந்து கொண்டு இருக்கக்கூடிய பெருங்காலங்களை பல பருவங்களாக பிரித்துள்ளனர். இன்றைக்கி நடந்துட்டு இருக்கிற பெருங்காலத்தை பல பருவங்களாக பீரியட்ஸாக பிரிச்சுக்கிறாங்க. அப்போ பெருங்காலத்தினுடைய உள்பிரிவு தான் பருவங்கள். பருவங்களை இங்கிலீஷில் பீரியட்ஸ்னு சொல்லுவோம். அப்போ ஈராவை பிரிச்சிங்கன்னா பீரியட்ஸாக மாறும். அதே மாதிரி அதை இது இங்கே தமிழில் சொன்னால் பெருங்காலங்களை நாம் சிறு பிரிவுகளாக பிரித்தால் பருவங்களாக மாறுகிறது. ஆக சமீப பெருங்காலங்களை பல பருவங்களாக பிரித்துள்ளனர். ஸோ இந்த பருவங்கள் மறுபடியும் இந்த பருவங்களை நம்ம சிறுசு சிறுசாக உடைச்சோம்னா இந்த பருவங்கள், அதாவது இந்த பீரியட்ஸ் பல சிறுகாலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இந்த பருவங்களை மறுபடியும் என்ன பண்ணிக்கிற சிறு காலங்களாக, சிறு காலத்தை இங்கிலீஷில் ஈபோக் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்போ பருவங்கள் மீண்டும் உடைந்து சிறு காலங்களாக மாறியுள்ளது, ஈபோக்காக மாறியுள்ளது. ஸோ நம்ம அட்டவணையில் இப்போ அடுத்த அட்டவணை பார்ப்போம். ஸோ அந்த அட்டவணையில் புவியியற் காலங்களின் பல்வேறு பெருங்காலங்கள், பருவங்கள், அக்காலங்களில் வாழ்ந்த முதன்மையான உயிரினங்களும் குறிப்பிடப்பட்டுள்ளன. ஸோ அது இந்த வகுப்புலையும் இதற்கு அடுத்து வரக்கூடிய வீடியோ வகுப்புலையும் நம்ம என்ன பண்ணலாம், அந்த அட்டவணை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இப்போ நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன மெயினாக பார்க்க போகிறோம்னா, ரெண்டு பெருங்காலங்களை பற்றி ஓரளவுக்கு அலசலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா பேலியோசோயிக் பெருங்காலம், ரெண்டாவது மீசோசோயிக் பெருங்காலம். ஸோ நம்ம முதல்ல இப்போ பார்க்குறது வந்து பேலியோசோயிக் பெருங்காலம்னு என்ன பார்க்கலாம். பேலியோசோயிக் பெருங்காலம், பேலியோசோயிக் ஈரா. ஸோ இந்த பேலியோசோயிக் ஈரா காலத்தில் கடல் வாழ், கடலில் மட்டும் வாழக்கூடிய முதுகு நாணற்ற, முதுகு நாண் இல்லாத விலங்குகளின் புதை வடிவங்கள் அதிகம் கிடைத்துள்ளன. அந்த பேலியோசோயிக் ஈரா காலத்தில் வாழ்ந்த, பேலியோசோயிக் பெருங்காலத்தில் வாழ்ந்த கடல் வாழ் கடலில் மட்டும் வாழ்ந்த முதுகுநான் இல்லாத விலங்குகளின் புதை வடிவங்கள் அதிகம் அன்றைக்கி நம்ம கையில் கிடைச்சிருக்குது. இப்போ அந்த பெருங்காலம், இப்போ பெருங்காலத்தை அந்த பெருங்காலத்தை வந்து பிரித்தோம்னா ரெண்டு பாதியாக பிரிக்கலாம். முதல் பெருங்காலம் அப்படின்னு அந்த பெருங்காலத்துடைய முதல் பாதி, இரண்டாம் பாதி. இப்போ அந்த பெருங்காலத்தினுடைய பிற்பாதியில், சரிங்களா? ஸோ அந்த பேலியோசோயிக் பெருங்காலத்தின் பின் பாதி பகுதியில் கடல்வாழ், நிலவாழ், அதாவது பறவைகள் மற்றும் பாலூட்டிகளை தவிர கடலில் வாழக்கூடிய, நிலத்தில் வாழக்கூடிய, சரிங்களா? ஆனால் பறவைகளையும் பாலூட்டிகளையும் விட்டுருங்க. பறவைகள் பாலூட்டிகளை தவிர மற்ற முதுகுநானுடைய, சரிங்களா, கடலில் வாழக்கூடிய அல்லது நிலத்தில் வாழக்கூடிய உயிரினங்களினுடைய புதை படிவங்கள் கிடைத்துள்ளது. அது வாழ்ந்ததுக்கான ஆதாரம் இருக்கின்றது. ஓகே, ஸோ பேலியோசோயிக் பெருங்காலத்தின் பின்பாதியில் கடல்வாழ் நிலத்தில் வாழக்கூடிய பறவைகள் பாலூட்டிகளை தவிர பிற முதுகுநான் கொண்ட உயிரினங்கள் தோன்றின. ஸோ பேலியோசோயிக் பெருங்காலத்தின் 6 பருவங்களான, இப்போ பேலியோசோயிக் பெருங்காலத்தை மறுபடியும் என்ன படிக்கிறோம்னா 6 பருவங்களாக பிரிச்சுக்கிறாங்க சமீப காலம் வரை, சரிங்களா? ஸோ கேம்பிரியன் அப்படிங்கிற ஒரு காலம், ஆர்டோவிஷியன் அப்படிங்கிற பருவம், சைலூரியன் பருவம், டிவோனியன், மிசிசிப்பியன், பென்சில்வேனியன், அப்படியே கீழே வரைக்கும் வரும். ஃபஸ்ட்டு கேம்பிரியன் என்னென்னு பார்க்கலாம். முதல் பருவம் வந்து கேம்பிரியன், முதுகு நாணற்ற உயிரிகளின் காலம். அப்போ கேம்பிரியன் காலத்தில் முதுகுநான் இல்லாத உயிரினங்கள் கூடுதலாக நிறையாக இருந்துள்ளன அல்லது தோன்றியுள்ளன அல்லது வாழ்ந்துள்ளன அப்படின்னு எடுத்துக்கலாம். அதற்கடுத்தது ஆர்டோவிசியன், ரெண்டாவது பருவம். ரெண்டாவது பருவம் பார்த்திங்கன்னா ஆர்டோவிசியன். நன்னீர் மீன்கள், ஆஸ்ட்ரகோடெர்ம்ஸ் பல்வேறு வகையான மெல்லுடைகள் சிறப்பட்டிருந்தன, சரிங்களா? அப்போ ஆர்டோவிசியன் காலத்தில் நன்னீரில் மட்டும், நல்ல தண்ணியில் மட்டும் வாழக்கூடிய மீன்கள் காணப்பட்டன. கூடவே ஆஸ்ட்ரகோடெர்ம்ஸ், இது ஒரு வகையான உயிரினங்கள். ஆஸ்ட்ரகோடெர்ம்ஸ் பல்வேறு விதமான மெல்லுடலிகள், மென்மையான ஓடு கொண்ட உடலிகள், மெல்லுடலிகளும் சிறப்பட்டிருந்தன. மூன்றாவது பருவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சைலூரியன். இந்த சைலூரியன் அப்படிங்கிற பருவத்தில் மீன்கள் வந்து தோன்றின.
மீன்கள் வந்து தோன்றின, தோன்றி உள்ளிருந்தன. மீன்கள் என்னாச்சு? தோன்றின, மீன்கள் தோன்றியிருந்தன. இந்த சைலூரியன் காலத்தில் மீன்கள் தோன்றியிருந்தன, மீன்களின் தோற்ற காலம். இப்போ இதற்கடுத்து மீன்கள் பெருகிடுச்சு. அடுத்து ஒரு புதிய பருவம் வருது, அது வந்து டிவோனியன். இது நாலாவது பருவம் டிவோனியன். இந்த டிவோனியன்கிறது மீன்களின் காலம் அப்படின்னு சொல்லணும், மீன்களின் பொற்காலம் அல்லது அதாவது இந்த டிவோனியன் பேரில் மீன்கள் மட்டுமே அதிக அளவில் ஸோ அந்த பருவத்தில் கூடுதலாக இருந்தன. ஸோ அந்த டிவோனியன் பருவத்தில் அதிகமாக இருந்தது மீன்கள் தான், அதனால் மீன்கள் காலம் சொல்கிறோம். அந்த டிவோனியன் காலத்தில் எந்த வகையான மீன்கள் இருந்துச்சுன்னா நுரையீரல் மீன்கள், கதுப்பு துடுப்பு மீன்கள், சரிங்களா? லோப்டு ஃபின்ஃபிஷ்னு சொல்லுவோம், லோப்டு ஃபின்ஃபிஷ், சரிங்களா? ஸோ நுரையீரல் மீன்கள், கதுப்பு துடுப்பு மீன்கள், திருக்கை மீன்கள் போன்றவைகள் நிறைய இருந்தன. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா மிசிசிப்பியன் பருவம். அடுத்த பருவம் மிசிசிப்பியன். ஸோ இந்த மிசிசிப்பியன் பருவத்தில் பழமையான தொடக்க கால இருவாழ்விகள், பழமையான இருவாழ்விகளும் முட்தோலிகளும் காணப்பட்டதுன மிசிசிப்பியன் பருவத்தில். அதற்கடுத்து பென்சில்வேனியன். பென்சில்வேனியன் அப்படிங்கிற பருவத்தில் பழமையான ஊர்வன, தொடக்க கால ஊர்வன, ஊர்ந்து செல்லக்கூடிய உயிரினங்களை ஊர்வனன்னு சொல்ல, சரிங்களா? ஸோ பழமையான தொடக்க கால ஊர்வன இனங்கள் பென்சில்வேனியன் காலத்தில் நிறைய இருந்தன. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பெர்மியன் பருவம். இதை கடைசியாக பெர்மியன் பருவத்தில் பாலூட்டிகள் போன்ற ஊர்வன இருந்த, சரிங்களா? பாலூட்டிகள் போன்ற ஊர்வனங்கள் நிறையா இருந்த காலம் ஸோ இந்த பெர்மியன் பீரியடு. ஸோ இப்போ இது வரைக்கும் 5 மார்க்கில் கேட்கலாம், 3 மார்க்கில் கேட்கலாம். ஸோ பேலியோசோயிக் ஏரா முக்கியம். இதில் பேலியோசோயிக் ஏராத்தில் பருவங்கள் வந்து தனித்தனியாக கேட்கலாம், பார்த்துங்க. அதற்கடுத்த ஒரு பெருங்காலம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸோ மீசோசோயிக் பெருங்காலம். இப்போ பேலியோசோயிக் முடிஞ்சது, அடுத்த பெருங்காலம் மீசோசோயிக் பெருங்காலம். ஸோ அந்த மீசோசோயிக் அப்படின்னாலே எல்லாத்துக்கும் நினைவில் வர வேண்டியது ஊர்வன இனத்தின் ஆதிக்கம், ஊர்வன இனத்தின் பொற்காலம். ஊர்வன இனங்கள் மிக சிறப்புற்று ஸோ இந்த புவியவே ஆட்டி படைத்த காலம் இந்த மீசோசோயிக் பெருங்காலம். எங்கு பார்த்தாலும் எவ்விடத்தில் உற்று நோக்கினாலும் ஊர்வன இனங்களே பெருகி இருந்தன. அதனால் இந்த காலத்தை என்ன சொல்கிறோம்? மீசோசோயிக் பெருங்காலத்தை ஊர்வன இனத்தின் பொற்காலம் என நீங்கள் அழைக்கலாம். ஸோ இந்த பெருங்காலம் 3 பருவங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. ஸோ இந்த மீசோசோயிக் பெருங்காலம் மீண்டும் 3 பருவங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. அவை ட்ரையாசிக், ஜுராசிக், சரிங்களா, கிரிட்டேசியஸ் 3 பருவங்களாக பிரிக்கலாம். ஸோ இந்த ட்ரையாசிக் அப்படிங்கிற காலம் இது வந்து தொடக்க காலம். இந்த ட்ரையாசிக் அப்படிங்கிறது மீசோசோயிக் பெருங்காலத்தினுடைய தொடக்க பருவம். இந்த ட்ரையாசிக் பீரியடில் எந்த உயிரினம் சிறப்புற்றுருந்துச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா முட்டையிடும் பாலூட்டிகளின் தோற்றம். எந்தெந்த பாலூட்டிகள் முட்டை வைக்குதோ ஸோ அந்த முட்டையிடும் பாலூட்டிகளின் தோற்ற காலம்தான் ஸோ இந்த ட்ரையாசிக் பீரியடு.
ஸோ இந்த ட்ரையாசிக் பருவத்தில், மீசோசோயிக் பெருங்காலத்தில் இந்த ட்ரையாசிக் பருவத்தில் முட்டையிடும் பாலூட்டிகளின் தோற்றம் சிறப்புற்றிருந்தது. எந்தெந்த பாலூட்டிகள் முட்டை வைக்குதோ ஸோ அந்த பாலூட்டிகள் வந்து சிறப்புற்றிருந்த காலம். சரிங்களா? அந்த முட்டையிடும் பாலூட்டிகள் தோன்றிய காலம் ட்ரையாசிக். அதற்கடுத்தது ஜுராசிக். ஸோ ஜுராசிக் அப்படிங்கிற பருவம் நீங்கள் நிறையா திரைப்படம் பார்த்துருக்கீங்க. ஜுராசிக் பார்க்குங்கிற படம் பார்த்தீங்க இல்லையா? அதில் எந்த உயிரினம் சிறப்புற்றிருந்தது? டைனோசர். சரிங்களா? அப்போ டைனோசர் என்ற அந்த உயிரினம், அந்த ஊர்வன இனம் சிறப்புற்றிருந்த காலம் ஜுராசிக். சரிங்களா? இந்த பூமியில் நீங்கள் எங்கே பார்த்தாலும் எவ்விடத்தில் உற்று நோக்கினாலும் டைனோசர்களே ஆதிக்கம் செலுத்தி கொண்டிருந்தன. எங்கு உற்று நோக்கினாலும் டைனோசர், எவ்விடத்தில் நின்றாலும் டைனோசர். சரிங்களா? ஆக இந்த ஜுராசிக் பருவத்தில் இந்த டைனோசர்களே ஆதிக்கம் செலுத்தின. தான் தான் பெரிய ஆள், தான் தான் மிக சிறப்புடன் ஆதிக்கம் செலுத்தின. ஓகே, அது மட்டும் இல்லை, கூடவே புதைபடிவ பறவைகளும் சிறப்புற்றிருந்தன. புதை வடிவ பறவை ஆர்கியாப்டரிக்ஸ்னு சொல்லுவோம், ஆர்கியாப்டெரிக்ஸ்னு சொல்லுவோம். இந்த ஆர்கியாப்டரிக்ஸ் அப்படிங்கிறது பறவைகளின் தாத்தா, பறவைகளின் முன்னோடி. ஸோ இந்த ஆர்கியாப்டரிக்ஸ் அப்படிங்கிறது புதை வடிவ பறவைங்கிற, இது ஒரிஜினலாக சொல்லப்போனால் பறவை கிடையாது, இது ஊர்வன, ஏதோ ஒரு ஊர்வன உயிரி பறந்தது. ஸோ அந்த பறந்த முதல் பறவை வந்து இந்த ஆர்கியாப்டரிக்ஸ் அப்படிங்கிற பறவை. நீட்டில் கேட்டால் எழுதணும். சரிங்களா? இந்த பறவையே பிற்காலத்தில் இன்று நீங்கள் உற்று நோக்கக்கூடிய உங்கள் கண்களில் தென்படக்கூடிய பறவையாக மாறின. இதுதான் தொடக்க கால பறவை ஆர்கியாப்டரஸ். சரிங்களா? ஸோ புதை வடிவ பறவை ஆர்கியாப்டரஸ் சிறப்புற்றிருந்த காலம் இந்த ஜுராசிக் காலம். அது ஒன் மார்க்கில் கேட்பாங்க. ஆர்கியாப்டரிஸ் என்ற புதை வடிவ பறவை சிறப்புற்றிருந்த காலம் ஜுராசிக் காலம். சரிங்களா? ஸோ காலம்னு சொல்லக்கூடாது, பருவம். அதற்கு அடுத்தது கடைசி பருவம் கிரிட்டேசியஸ். சரிங்களா? இந்த கிரிட்டேசியஸில் ஒரு சிறப்பு இருக்குது. பற்கள் கொண்ட பறவைகளும் டைனோசர்களும் மரபற்று போதல், எக்ஸ்டிங்க்ட், அதாவது அழிந்து விட்டன, ஒரு துரும்பு கூட கிடைக்கவில்லை. சரிங்களா? ஸோ டைனோசர்களும் பற்கள் கொண்ட பறவை, பற்கள் கொண்ட பறவைனா இந்த ஆர்கியாப்டிஸ் அப்படிங்கிற புதை வடிவ பறவை பார்த்து, பறவைங்கிறது வந்து ஒரு அதாவது ஒரு ஊர்வனை தான். அப்போ ஊர்வனங்கிறது வாய்க்குள்ள பல்லு இருந்திருக்கும். அப்போ இந்த பல்லு கொண்ட பற்களை கொண்ட பறவைகளும் டைனோசர்களும் மரபற்று காணாமல் போயின. ஒரு உயிரி கூட மிச்சம் மீதி இல்லை. ஒரு பற்கள் கொண்ட பறவையோ ஒரு டைனோசர் கூட இந்த பூமியில் மிச்சம் மீதி இல்லை, அனைத்தும் அழிந்தொழிந்தன. இந்த பூமியில் சுத்தமாக கிடையவே கிடையாது. மரபற்று போதல், இனி ஒரு உயிரி கூட மிச்சம் மீதி கிடையாது, ஒன்றுமே இல்லை, மரபற்று போயின. சரிங்களா? ஒரு உயிரி கூட விட்டுட்டு போல, முழுசு அழிந்து விட்டது. அதற்கடுத்து நவீன பறவைகளின் தோற்றம். இன்று உங்கள் கண்களால் உற்று நோக்கிய, இன்று உங்கள் கண்களால் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நவீன பறவைகளின் பொற்காலம்.
நவீன பறவைகள் தோன்றின. எங்கு பார்த்தாலும் நவீன பறவைகள், காகங்களும் சிட்டுக்குருவிகளும் மைனாக்களும் சிறப்புற்றிருந்த காலம், தோன்றிய காலம் இந்த நவீன பறவைகளின் காலம், அதாவது கிரிட்டேசியஸ் காலம். சரிங்களா? ஆக இப்போ வந்து மீசோசோயிக் பெருங்காலத்தில் பல பருவங்கள் பாட்டு. சரிங்களா? ட்ரையாசிக், ஜுராசிக், கிரிட்டேசியஸ் 3 பருவம் பாட்டிங்களா? ஸோ தெளிவாக பார்த்துங்க, தனித்தனியாக திரும்பி காம. சரிங்களா? ஸோ இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. அடுத்த வீடியோவில் முழுசாக பார்க்குற வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். Thank you, keep வாட்சிங்.